அன்பார்ந்த நண்பர்களே, தோழர்களே, வணக்கம். நாற்பத்தி ஏழாவது சென்னை புத்தக கண்காட்சியில் பொதுமை பதிப்பகம் கலந்து கொள்வதில் பெருமை கொள்கிறது. தொடர்ச்சியாக சென்னை புத்தக கண்காட்சியில் பொதுமை பதிப்பகம் தனக்கான அரசியல் சார்ந்த நூல்களை வெளியிடுவதிலும் முன்னணி சக்தியாக இருக்கின்றன. குறிப்பாக தோழர் தமிழரசன், தேவநேய பாவாணர், மறைமலையடிகள் மற்றும் பல்வேறு தமிழ் தேசிய ஆற்றல்களுடைய நூல்களை வெளியிடுவதிலே பொதுமை பதிப்பகம் முன்னணி இயக்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த ஆண்டு தோழர் தமிழரசன் அவர்களுடைய விடுதலை வீரன் என்கிற நூலை கொண்டு வந்திருக்கிறோம். அது இந்த கண்காட்சியில் மிக அதிகமாக இந்த கடையில் விற்பனையாகி கொண்டிருக்கிற ஒரு சூழலில் அதற்கான அரசியலும் முன்னுக்கு வருவதாக நாங்கள் எண்ணிக்கொள்கிறோம். அந்த வகையில் சென்னை புத்தக கண்காட்சி என்பது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கண்காட்சியாக நாங்கள் உணர்கிறோம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் லட்சக்கணக்கான மக்கள் வந்து கலந்து கொள்கிற நிகழ்வாக இருக்கின்றது. பல்வேறு அரசியல் இயக்கங்கள், பல்வேறு அரசியல் போக்குடைய தோழருடைய நூல்களெல்லாம் இந்த கண்காட்சியில் கலந்து கொள்கின்றன. ஒரு படிப்பது மட்டுமல்லாமல் இந்த சமூகத்தை பற்றியான அக்கறையோடு பார்க்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் இந்த கண்காட்சியில் கலந்து கொள்கிறார்கள். இது ஒரு முக்கிய நிகழ்வாக நாம் பார்க்கிறோம். குறிப்பாக இன்று நடந்து கொண்டிருக்கிற அரசியல் நிலைப்பாடுகளோடு எதிர்நிலை கருத்தியலும் கூட இந்த அரங்கத்தில் வந்திருக்கின்றன. குறிப்பாக மார்க்சிய, தலித்திய, பெரியாரிய போன்ற கருத்துக்கள் கொண்ட புத்தகங்கள்லாம் கூட இந்த அரங்கத்திலே கிடைக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இப்போது அதிகமாக விற்பனையாகிற இந்த சமூக ஏகாதிபத்திய எதிர்ப்புக்கான நூல்களும் அதிகமாக இன்று நாம் பார்க்க முடிகிறது. பன்னாட்டு நிறுவனங்கள் மட்டுமில்லாமல் கார்ப்பரேட் என்று சொல்லக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் தமிழ்நாட்டை, இந்தியாவை சூறையாடி கொண்டிருக்கின்றன. அதையெல்லாம் கூட பல்வேறு படைப்பாளிகள் தங்களுடைய எதிர்ப்பினை எழுத்துக்களாக கொண்டு வந்து இந்த அரங்கத்தில் வைக்கிறார்கள். இது அனைவரும் கவரக்கூடியதாகவும் இருக்கின்றது. குறிப்பாக தமிழ்நாடு முழுக்க இருந்து வருகிற இந்த வாசகர்கள் பெற்றுக்கொண்டு இந்த சமூகத்தில் நாம் எதையாவது ஒரு பணியை ஆற்ற வேண்டும் என்கிற எண்ணம் உடையவர்களெல்லாம் இதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அந்த வகையில் சென்னை புத்தக கண்காட்சி என்பது பல்வேறு ஆளுமைகள் வரக்கூடிய இடமாகவும் இருக்கின்றன.
வேடந்தாங்கலில் பல்வேறு நாட்டு பறவைகள் வந்து அமர்ந்து தன்னுடைய காலத்தை எப்படி அழகாக கழித்துக் கொள்கிறதோ அதுபோல அறிவு தாகம் கொண்ட மக்கள் இந்த இடத்திலே கூடி நண்பர்களோடு பேசுவது மட்டுமில்லாமல் நண்பர்களோடு விவாதம் செய்வது என்கிற ஒரு அரங்கத்திலே கூட இது நடந்து கொண்டிருக்கின்றன. இதெல்லாம் தமிழகத்திற்கு மிக வலு சேர்க்கக்கூடிய செய்தியாக நாங்கள் பார்க்கிறோம். இந்தியாவில் அப்படி நடக்குமா என்று என்னால் சொல்ல முடியவில்லை. ஆனால் தமிழகத்தில் பல்வேறு விதமான கருத்துக்கள் உடையவர்களாக இருந்தாலும் கூட, எதிர்முகாமில் இருந்தாலும் கூட இங்கு வந்து பேசக்கூடிய இடமாக இந்த இடம் இருக்கின்றது. அந்த வகையில் இந்த கண்காட்சி என்பது சிறப்புடையதாக பார்க்கிறோம். குறிப்பாக ஒரு அரசியல் போக்குடையவர் இன்னொரு அரசியல் போக்குடையவர் பேசுவது என்கிற அந்த மரபுகளெல்லாம் இது கடந்து அனைவரையும் ஒன்று சேர்க்கக்கூடிய இடமாகவும் இந்த கண்காட்சி இருக்கின்றது. அந்த வகையில் பொதுமை பதிப்பகம் தொடர்ச்சியாக தமிழ் தேசிய அரசியல் களத்தில் தமிழகத்தினுடைய விடுபட்ட மக்கள் மட்டுமல்லாமல் ஒதுக்கப்பட்ட மக்களை ஒன்றிணைத்து கொண்டு இந்த வரலாற்றை, தமிழ் மொழி வரலாற்றை, தமிழர்களுடைய வரலாற்றை, தமிழர்களுடைய தொன்மத்தை வெளி பறைசாற்றுகிற முகமாக அமைக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இந்த பொதுமை பதிப்பகம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இந்த புத்தக கண்காட்சியில் பல்வேறு நூல்கள், கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நூல்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். குறிப்பாக தமிழ் சார்ந்த மொழிநாயர் தேவநேய பாவாணர், மறைமலையடிகள் போன்றவர்கள், அப்பாதுரையார் போன்ற நூல்கள் எல்லாம் இங்கு கிடைக்கின்றன. குறிப்பாக து பரமசிவம் அவருடைய அனைத்து நூலும் இங்கு கிடைக்கக்கூடிய இடமாக மாறியிருக்கிறது. இது பல்வேறு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டங்களில் தன்னுடைய சமூக பங்களிப்பை செய்திருக்கிறார்கள் என்கிற ஒரு அடிப்படை புரிதலோடு தான் பொதுமை பதிப்பகம் இவருடைய கொண்டாடுகிறது. குறிப்பாக தோழர் தமிழரசன் அவர்களுடைய நூல்களை வெளிக்கொண்டு வருவதிலே முதன்மை பணியாக நாங்கள் எடுத்திருக்கிறோம். அது இந்த மக்களிடம் மிகப்பெரிய வரவேற்பை பெறுவதாக அமைகின்றன. குறிப்பாக ஒவ்வொரு கண்காட்சியும் வெளியிடுகிற போதும் குறைந்தது முந்நூறு நான்கு நூல்கள் இந்த இடத்துல விற்பனையாகக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றன. அது அவருக்கு நாம் செய்கிற ஒரு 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 நினைவாக நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையில் இந்த கண்காட்சி ஒரு சிறப்பு வாய்ந்த கண்காட்சியாக நாங்கள் கண்டுணர்கிறோம். அந்த வகையில் இந்த தமிழக வாசகர்கள் இந்த கண்காட்சியில் இந்த எங்கள் அரங்கத்தில் கிடைக்கக்கூடிய நூல்களை பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கண்காட்சிக்கு அனைவரும் வர வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். இங்கு இருக்கிற நூல்களை ஓரளவுக்காவது நாம் வாசிப்பதன் மூலமாக இந்த தமிழ் சமூகத்திற்கு உண்மையானவர்களாகவும் நேர்மையானவர்களாகவும் இந்த தேசத்தினுடைய வளத்தையும் இந்த தேசத்தினுடைய இயற்கையும் காப்பதற்கான ஒரு வடிவமாக இந்த கண்காட்சி பயன்படும் என்பதிலே நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.